அருட்பெரும் ஜோதி. செல்வ விரதம் என்றால் அது ஏகாதசி விரதம். விரதங்களிலேயே சிறந்த விரதம் ஏகாதசி என்று கிருஷ்ண பகவான் சொல்கின்றார். ஒரு மாதத்துல ஏகாதசி விரதம் இருந்தாவே நமது அகத்திலும் புறத்திலும் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் சரியாகும். அதுவும் 12 மாதம் ஏகாதசி இருந்த பலன் ஒரே நாள்ல கிடைக்கணும்னா வைகுண்ட ஏகாதசி என்று நான் சொல்லும் எளிய வழிபாடோட சேர்ந்து இறை வழிபாடுகளை செய்யுங்கள். உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய கண்ணுக்கு தெரிந்து கண்ணுக்கு தெரியாமல் இருக்கக்கூடிய செல்வ தடைகள் சரியாகும். செல்வம் சார்ந்த விஷயங்கள்ல வெற்றி கிடைக்கும். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை. குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை. குபேரரே சரணம், குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. வைகுண்ட ஏகாதசி 12 ஏகாதசிகளுக்கு சமமான ஒரு ஏகாதசி. உடலில் இருக்கக்கூடிய பிரச்சனையையும் மனதில் இருக்கக்கூடிய பிரச்சனையையும் தீர்த்து நமக்கே தெரியாம கண்ணுக்கு தெரியாம இருக்கக்கூடிய செல்வ தடை பிரச்சனைகளை தீர்த்து தரும் ஒரு விரதம் தான் ஏகாதசி விரதம். ஏகாதசி என்பது ஒரு பெண் அசுரியோட, அதாவது அசுரனோட பெயர். அவரை வதம் செஞ்சாரு நம்ம பெருமாள். அதனால ஏகாதசி விரதத்தை மாத மாதம் இருக்கிறவங்களுக்கும் தன்னுள் இருக்கக்கூடிய எதிர்மறையை வதம் செய்ய முடியும். அதன் மூலமாக நேர்மறை ஆற்றல்களை பெற்று ஆனந்தமாய் வாழ முடியும் என்பதுதான். அதுவும் வைகுண்ட ஏகாதசி என்று யார் ஒருவர் கண் விழித்து பெருமாளுக்குரிய மந்திரத்தை சொல்லி விரதமிருந்து வழிபாடுகளை செய்கிறார்களோ அவர்களுக்கு வைகுண்ட பிராப்தியே கிடைக்கும் என்கின்ற ஐதீகம் உண்டு. இந்த அற்புதமான 2025ஆம் ஆண்டின் முதல் பெரும் நிகழ்வு அப்படின்னா அது வைகுண்ட ஏகாதசி தான். நிறைய பேர் கன்ஃபியூஸ்ல இருக்கிறாங்க, 9ஆம் தேதி வருதுங்களா 10ஆம் தேதி வருதுங்களா அப்படின்ட்டு. ஆக்சுவலா ஏகாதசி 9ஆம் தேதியும் 10ஆம் தேதியும் கலந்து வருகிறது. வியாழக்கிழமை மதியம் போல தொடங்கக்கூடிய ஏகாதசி வெள்ளிக்கிழமை இரவு முடிகிறது. ஸோ எப்ப இருந்துங்க ஏகாதசி விரதம் இருக்கணும் அப்படின்னா வியாழன் வெள்ளி 2 நாளும் விரதம் இருக்க வேண்டும். வியாழக்கிழமை காலையிலேயே எந்திரிச்சு துளசியை கொஞ்சம் பறிச்சு ஒரு கிண்ணத்துல நீர், ஏலக்காய், பச்சை கற்பூரம், துளசியை போட்டு கையை இந்த முத்திரையை இப்படி வச்சு ஓம் நமோ நாராயணா என்கின்ற மந்திரத்தை 27 முறை சொல்லி ஓம் ஸ்ரீம் லலிதம் லம்போதரம் என்கின்ற மந்திரத்தை 27 முறை சொல்ல வேண்டும். சொல்ல பிறகு தீர்த்தத்தை குடிச்சிட்டு விரதத்தை தொடங்கிடணும். நாமம் கண்டிப்பாக போட்டுக்கொள்ள வேண்டும். நாமம் எதுக்குங்க போடுறாங்க? பட்டை நாமம் எதற்கு? நம்முள் இருக்கக்கூடிய இறை சக்தியை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு சிம்பல்.
இது ஒரு தெய்வீக சிம்பிள். இதை அன்றைய தினம் போடுவதன் மூலமாக நம்ம கிட்ட இருக்கக்கூடிய எனர்ஜி எல்லாம் மேல் நோக்கி பிரபஞ்ச பேராற்றலிடம் செல்லும். அந்த பிரபஞ்ச பேராற்றலிருந்து வரக்கூடிய சக்தி நம்மிடம் வரும் என்கின்ற ஐதீகம்தான். அதுவும் சுத்தமான அந்த நீரை எடுத்து நாமக்கட்டியை வச்சு போட்டு பாருங்க, நல்லா எனர்ஜி உங்க தலையில் இருக்கக்கூடிய சூடு வெளியேறும், கண் தெளிவாகும், உங்க மைண்டு ரிலாக்ஸ் ஆகும். மைண்டு ரிலாக்ஸோட விரதம் இருந்தாவே பெரும் வெற்றி கிடைக்கும். அதனால நாமம் போட்டுக்கோங்க. அன்றைய வியாழக்கிழமை முழுமையும் எதுவும் எடுத்துக்கொள்ளாமல் வேண்டுமென்றால் நீராகாரம் மட்டும் எடுத்துக்கொள்ளலாம், இல்லைன்னா அதையும் தவிர்த்துருங்க. வியாழக்கிழமை இரவு கண் விழிக்க வேண்டும் என்பதுதான் வைகுண்ட ஏகாதசியோட ஸ்பெஷல். ஏன்னா வைகுண்ட ஏகாதசி அப்படிங்கிறது பெருமாள் கோயிலில் சொர்க்கவாசல் அந்த தினத்துல திறப்பாங்க. அந்த சொர்க்கவாசல் திறக்கிறதுக்கு முன்னாடி நம்ம கண் விழித்து இருக்க வேண்டும். இதுல என்னங்க சூட்சமம் அப்படின்னா, கண் விழிக்கும் பொழுது நம்முள் இருக்கக்கூடிய இறை சக்தியும் விழிக்கும். அவ்வாறு இறை சக்தி விழிக்கும் பொழுது வைகுண்டம் நம்முள் இருந்தே விழிக்கும் என்பதுதான் இதன் ஐதீகமே. ஆதலால் வியாழக்கிழமை விரதத்தை தொடங்கி வியாழக்கிழமை இரவு தூங்காமல் பெருமாளுக்குரிய மந்திரங்களை நீங்க ஜபம் செய்யலாம், பூஜைகளை செய்யலாம். நான் பெருமாளுக்குரிய மிக முக்கியமான 108 போற்றி மந்திரத்தை உங்களுக்காக டெலகிராம் லிங்க்ல அனுப்புறேன். அன்று இரவு எத்தனை முறை அதை ரிப்பீட்டடா சொல்ல முடியுமோ சொல்லுங்க. அது இல்லாம கனகதார சோஸ்திரங்கள், லட்சுமி அஷ்டங்கள் தொடர்ந்து சொல்லுங்க. ஏன்னா இதை சொல்லுவதன் மூலமாக உங்களுக்கு செல்வம் பெருகணும், செல்வம் நிறைய வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் உருவாகும். அந்த எண்ணமே உங்களுக்கு வேண்டியதை கொடுக்கும் அப்படிங்கிறதான் ஐதீகம். வியாழக்கிழமை இரவு முழுசும் தூங்காம வெள்ளிக்கிழமை அதிகாலையில் எந்திரிச்சு தலைக்கு குளிச்சுட்டு பெருமாள் கோயிலுக்கு வெறும் பாதத்துல நடந்து போகணும். அந்த குளிரில் உடம்புல வயிற்றுக்குள்ள எதுவுமே இல்லாம, மனசுக்குள்ள எதுவுமே இல்லாம எல்லாம் அந்த பெருமாள் தான் அப்படிங்கிற எண்ணத்தோட கோயிலுக்கு போய் அற்புதமான தெய்வீகமான சொர்க்கவாசல் வழியாக வளர்ந்து கோயிலில் வழிபாடுகளை செஞ்சுட்டு அதே கோயிலில் உட்கார்ந்து ஓம் நமோ நாராயணா, ஓம் ஸ்ரீம் லலிதம் லம்போதரம், ஓம் பிரிசி நமக இந்த 3 மந்திரத்தையும் 108 முறை முழுமையான ஆசிகள் லட்சுமி, கருடாழ்வார், பெருமாளோட முழு ஆசிகளும் கிடைக்க வேண்டும் என வேண்டி அங்கேயே சாஷ்டாங்கமா கொடிமரத்துல விழுந்து என்னை உன்னிடம் சமர்ப்பிக்கின்றேன், இந்த வைகுண்ட ஏகாதசி என்று பெருமாளோட தரிசனம் கிடைச்சிருக்கு, இனி எனக்கு ஒவ்வொரு நாளும் வாழும் இந்த பூலோகத்திலும் பெருமாளின் ஆசிகள் கிடைக்க வேண்டும், செல்வங்கள் பெருக வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். அதற்கப்புறம் வீட்டுக்கு வந்து நீராகாரம் தான் எடுத்துக்கணும். மதியம் தூங்கக்கூடாது. வியாழக்கிழமை மதியம் தூங்கக்கூடாது, வெள்ளிக்கிழமை மதியம் தூங்காம மாலை நேரத்துல உங்க வீட்டுல எல்லா காய்கறிகளையும் போட்டு கலவை சாதத்தை தயார் பண்ணி அது பெருமாளுக்கு படைச்சிட்டு அதை நீங்க விளக்கு ஏற்றி படைச்சிட்டு அதற்கப்புறம் நீங்க அந்த பிரசாதத்தை சாப்பிட்டுட்டு விரதத்தை முடித்து கொள்ளலாம். இரவு படுக்க போகும்போது ஓம் ஸ்ரீம் லலிதம் லம்போதரம் என்கின்ற மந்திரத்தை 108 முறை திருப்பதி ஏழுமலையான நினைச்சு எழுதிட்டு 11 ரூபா காசை எடுத்து வச்சிருங்க. இந்த விரதத்தை நான் திருப்பதி ஏழுமலையானுக்கு சமர்ப்பிக்கின்றேன். ஏழுமலையானே, உன்னை தரிசிக்க எனக்கு வாய்ப்பைத்தா. ஏழுமலையானே, இந்த காணிக்கையை உனக்காக எடுத்து வைக்கின்றேன். உன் தரிசனம் கிடைச்ச பிறகு ஸ்ரீவாரி உண்டியல்ல வந்து இதை நான் வைக்கிறேன். என் குடும்பத்தை காத்தருள்வியாராக, என் செல்வத்தை பெருக்கி தருவீர்களாக என்று வேண்டிக் கொண்டு இரவு உறங்குங்கள். அடுத்த நாள்ல இருந்து உங்க வாழ்க்கை அற்புதமாக மாறும். ஸோ இந்த அற்புதமான தெய்வீகமான வழிபாட்டை நமது அன்பர்களும் நண்பர்களும் உலகத்தில் எங்கே இருந்தாலும் சரி கடைபிடியுங்க. பெருமாளின் ஆசிகள் கிடைத்து சகல செல்வங்களும் சகல ஐஸ்வர்யங்களும் உங்கள் அனைவருக்குமே பெருக வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். இந்த வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமையும் நீங்க பச்சை கற்பூரத்தை பொடி பண்ணி கை நிறைய தேய்ச்சி முகத்தில் அடிக்கடி தேய்ச்சிக்கோங்க. ஒரு மணி நேரத்துக்கு ஒரு முறை பச்சை கற்பூரத்தை தேய்ச்சிக்கோங்க. இது உங்களுக்கு நேர்மறை ஆற்றலை சிந்திக்க தோண்டும், உங்களை சுற்றி இருக்கக்கூடிய எதிர்மறை ஆட்களை விளக்க தோண்டும், உங்களுக்கே அபரிதமான நம்பிக்கையை ஏற்படுத்தி தரும். ஸோ இந்த நாளில் பச்சை கற்பூரத்தை உங்கள் கல்லாப்பேட்டியில் தூவி விடுவதும் ரொம்ப ரொம்ப நல்லது. உங்கள் பர்ஸில் கொஞ்சம் பச்சை கற்பூரத்தையும் போட்டு வைங்க. பெருமாள் கோயிலில் போய் வழிபாடுகளை செஞ்சுட்டு வந்துட்டு நன்மையை தரும். ஸோ உங்களுக்கு அந்த ஒரிஜினல் பச்சை கற்பூரம் வேணும்னா நம்மளோட டிவைன் சென்டரில் தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு பூஜையில் வச்சு அனுப்பி விடுகின்றோம். பெருமாளோட திருவடி என்கின்ற ஒரு சூட்சமமான திருவடி நம்மளோட டிவைன் சென்டரில் கிடைக்குது. அது வேண்டுமானாலும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இந்த வைகுண்ட ஏகாதசி பிரசாதமாக உங்களுக்கு அனுப்பிவிடுகின்றோம். அதற்கு தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அற்புதமான பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். அனைவருக்கும் வைகுண்ட ஏகாதசி நன்னாள் நல்வாழ்த்துக்கள். அனைவருக்கும் திருப்பதி ஏழுமலையானின் ஆசிகளும் கொங்கணசத்திரியின் அருளும் முழுமையாக கிடைக்க வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். வரும் ஞாயிற்றுக்கிழமை கோயம்புத்தூர்ல தனிநபர் ஆலோசனையை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் தனிப்பட்ட முறையில் நான் தீர்வுகள் தரேன். ஜாதக ஜோதிட ஆருட முறையில் உங்க குடும்பத்தில் ஏன் பிரச்சனை, அதை எப்படி தீர்க்கணும், எதனால பணத்தடை இருக்கு, எதனால கடன் இருக்கு, எதனால வியாபாரம் பெருக மாட்டேங்குது, சுபகாரியம் வீட்டில் நடக்க மாட்டேங்குது, வீடு ரொம்ப நாளாக கட்ட முடியாம ஏன் நின்றுட்டு இருக்கு போன்ற பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வுகளை உடனே தர ஞாயிற்றுக்கிழமை என்னை வந்து சந்தியுங்க. விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் அனைவரையுமே மீண்டும் விரைவில் சந்திக்கின்றேன். வரும் ஜனவரி 20ஆம் தேதிக்கு மேலே நான் மலேசியா ஒரு வாரம் வர, மலேசியா இருக்கக்கூடிய அன்பர்களும் நண்பர்களும் தொடர்பு கொள்ளுங்க. பிப்ரவரி 2வது வாரம் இலங்கை வர, இலங்கை அன்பர்களும் தொடர்பு கொள்ளுங்கள். உங்களை வழிநடத்தி வளம் பெற எல்லா விதமான சூழல்களையும் ஏற்படுத்தி தருகிறேன். அனைவருக்கும் வாழ்த்துக்கள், நன்றிகள் கோடி. ஜெய் குபேரா, ஜெய் ஆனந்த்.